அக்ஷரா, இன்னைக்கு நம்ம சரஸ்வதி ஸ்தோத்திரத்துல 10வது ஸ்லோகம் படிக்க போறோம். சரியா? எப்போ படிக்கிறதுக்கு முன்னாடி சொல்ற ஸ்லோகம் சொல்றியா?
சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திர்பவத்து மே சதா.
9வது ஸ்லோகம் ஏற்கனவே. முக்தாலங்கிருத்த
முக்தாலங்கிருத சர்வாங்கியை
சர்வாங்கியை மூலாதாரே நமோ நமஹ
மூலாதாரே நமோ நம
மூலமந்திர ஸ்வரூபாயை
மூலமந்திரஸ்வரூபாயை
மூலசக்தியை நமோ நமஹ.
மூலசக்தியை நமோ நம.
சரி, இப்ப 10வது ஸ்லோகம் படிக்கிறேன், அதுக்கப்புறம் பொருள் சொல்றேன்.
ம்
மனோமணி மகாயோகே வாகீஸ்வரி நமோ நமஹ வாக்பியை வரதஹஸ்தாயை வரதாயை நமோ நமஹ. இப்ப சில பேர் இப்போ மனோன்மணி அப்படின்னு பொண்ணுங்க பேர் வச்சுப்பாங்க.
ம்
மனோமணி அப்படிங்கிறது சரஸ்வதியோடைய இன்னொரு பேர். சரியா?
ம்
மனம் அப்படின்னா என்னன்னு உனக்கு ஏற்கனவே தெரியும். மனம்னா என்ன?
ம் ரொம்ப ஒரு ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்குது.
அது மௌனம். மனம், மனசுன்னு சொல்றோம்ல, அதுதான் மனம்.
மனசு.
சரியா? மணி, மணியும் உனக்கு தெரியும். மணின்னா என்னது?
பெல்.
கோவில் மணி இருக்கு, இன்னொரு மணி
பேர் வச்சுப்பாங்க.
அது அது பேர் வச்சுக்கிறது. அது எதுக்காக பேர் வச்சுக்கோங்க? ரத்னங்கள்னு அர்த்தம். ஜுவல்ஸ்ன்னு சொல்றோம்ல.
ம் மணிரத்னம்.
மணி, மணிரத்னம் டேரக்டர் பேர் கூட தெரியுமா உனக்கு? சரி, மனோமணி அப்படின்னா மனசுல ஒரு ஒரு மணி, அப்படி மனசுல ஒரு ஜொலி ஜொலிச்சா எப்படி இருக்கும்? அப்படியே பிரகாசமா மின்னினா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி.
ம்
மகா யோகே, அதாவது வெறும் யோகம் இல்லை. யோகம்னா யோகாசனம், யோகுன்னு சொல்றோம்ல, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்.
ம்
யோக் அப்படின்னா கடவுளோட ஒன்னா சேர்றதுன்னு அர்த்தம்.
ம்
யோக்னாலே சேர்க்கைன்னு அர்த்தம். இங்கிலீஷ்ல சொல்லணும்னா யூனியன். எதோட சேர்றது? கடவுளோட சேர்றது.
யோகா யோகா.
யோகான்னு சொல்றாங்க இவங்க. அது யோகாங்கிறது தப்பு. சம்ஸ்கிருதத்துல யோகான்னு ஒரு பதமே கிடையாது. யோகுன்னு இருக்கு, ஆசனம்னு இருக்கு. யோகையும் ஆசனத்தையும் சேர்க்கும் பொழுது யோகாசனம்னு இருக்கு. அதுல ஆசனத்துல இருக்கிற ஆவை சேர்த்து யோகா அப்படின்னு சொல்றாங்க. அதுவே தப்பு. யோகான்னு சொன்னோமா இப்ப பேச்சு வழக்கில் அப்படி சொல்றோம், அதுவே ஒரு வார்த்தை ஆயிடுச்சு.
ம்
ஆனா அது யோக் ஆசனம் தான். சரியா?
ம்
எதுக்கு சொல்ல வரேன், யோகுன்னா ஒன்னா சேர்றதுன்னு அர்த்தம்.
ம்
மகா யோகே அப்படின்னா மகானாலே ரொம்ப பெருசுன்னு அர்த்தம். தேவன் மகாதேவன், ராஜா மகாராஜா. மகானாலே ரொம்ப பெருசு அப்படின்னு தானே அர்த்தம், இருக்கலையே பெருசுன்னு அர்த்தம். அப்ப மகா யோகே அப்படின்னா யோகங்கள். நம்ம ஏற்கனவே சித்திகள்லாம் பார்த்தோம்ல, அஷ்டமா சித்திகள் எல்லாம் சரஸ்வதிக்கு ரொம்ப கைவந்த கலைன்னு. அந்த மாதிரி யோக நிலையில இருக்கக்கூடிய, இருக்கிறதுலயே உயர்ந்த யோக நிலையில இருக்கக்கூடியது சரஸ்வதி தான் அது. அப்படிங்கிறதுனால மகா யோகே அப்படின்னு சொல்றாங்க. அப்படி உயர்ந்த நிலையில இருக்கிறதுனால மனசு ஒரு ஒரு மனசுல ஒரு மணி, ஒரு ஆபரணம் அப்படி ஜொலிக்கும்ல, அந்த மாதிரி அப்படி யோக நிலையில இருக்கும் பொழுது உள் மனசு, ஆழ் மனசு வந்து ரொம்ப அப்படியே ஜொலிக்குது, உன்னுடைய மனசு ஜொலிக்குது அப்படின்னு சொல்றாங்க.
ம் ம்
வாகீஸ்வரி நமோ நமக. ஈஸ்வரி, ஈசன் அப்படின்னாலே தமிழ்ல ஈசன், சம்ஸ்கிருதத்துல ஈஷா, ஈஷா.
அப்படின்னா என்னன்னு தெரியும்? எந்த கடவுளை குறிக்குது ஈசன்னாலே?
ஈசன்னாலே சிவன்.
சிவனை தான் குறிக்குது.
ம்.
சுந்தரேசன், சுந்தர் பெரியப்பா இருக்காங்கல்லப்பா, சுந்தர் பெரியப்பா பேரே சுந்தர் ஈசன் சுந்தரேசன்.
ஆமா.
சரியா?
ஓ.
அப்படின்னா சுந்தர்னா அழகுன்னு அர்த்தம், அழகான சிவனே அப்படின்னு அர்த்தம் சுந்தரேசன்னா.
ம். ம்.
சரியா? அப்ப ஈசன், அப்ப ஈஸ்வரி அப்படின்னா அது பெண் சக்தி வடிவத்தை குறிக்கும். எப்படி ஈஸ்வரினா அதுக்கு அம்பாள், சரஸ்வதியையும் குறிக்கும், பார்வதியையும் குறிக்கும், லக்ஷ்மியையும் குறிக்கும். சரியா?
ம்.
ஈஸ்வரி வெறும் ஈஸ்வரி சொல்லல, வாகீஸ்வரி, வாக் வாக்கு, நம்ம வாக்கு வன்மை அப்படின்னாலே வாக்குனாலே சொல்லுதல்னு அர்த்தம். அதனாலதான் வாதம் வாதிடாத, வாதம் பிரதிவாதம், அந்த வாதம் வாக்கு இது எல்லாமே பேச்சு சம்பந்தப்பட்டது.
ம்.
பேச்சுக்கான கடவுளே அப்படின்னு சொல்றாங்க வாகீஸ்வரி. வாகீஸ்வரி சில பேர் பொண்ணுங்க பேரே வாகீஸ்வரின்னும் பேர் வச்சுப்பாங்க, அதுவும் அக்ஷரா அப்படிங்கிற மாதிரி சரஸ்வதியை தான் குறிக்கும்.
ம்.
பேச்சுக்கான கடவுளே அப்படி உனக்கு என் நமஸ்காரங்கள், நமோ நமக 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 நமோ நமக, உனக்கு என் நமஸ்காரங்கள் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
அடுத்தது வாக்பியை வரதஹஸ்தாயை. ஹஸ்தானாலே உனக்கு என்னன்னு தெரியும்?
ஹஸ்தா கையில யூஸ் பண்ற.
கை, கையின்னு அர்த்தம். ஹஸ்தானாலே கை.
ம்.
சரியா? நீங்க சொல்லும் பொழுது சாம்யுத ஹஸ்தாஸ் அப்படின்னு சொல்ல கையால செய்யக்கூடிய செய்கைகள் அப்படின்னு அர்த்தம்.
ஜெஸ்டர்.
கை, ஹஸ்தானாலே கை. சரியா?
ம்.
என்ன ஹஸ்தா? வாக்பியை வரதஹஸ்தாயை, வரங்களை, வரதஹஸ்தா அப்படின்னா வரங்களை கொடுக்கக்கூடிய கையை கொண்டுள்ளவளே அப்படின்னு அர்த்தம்.
ம்.
அந்த வரங்களை கொடுக்கக்கூடிய கையை வைத்து சரஸ்வதி என்ன பண்றா? வரதாயை நமோ நமக, வரங்களை கொடுக்கிறாள். அப்படிப்பட்ட சரஸ்வதிக்கு என் நமஸ்காரங்கள் அப்படின்னு சொல்றாங்க. சரியா?
ம்.
இப்ப நான் ஸ்லோகத்தை படிக்கிறேன், என் கூட சேர்ந்து படிக்கிறியா?
ம்.
மனோமணி
மனோமணி
மகாயோகே
மகாயோகே
வாகீஸ்வரி நமோ நமக
வாகீஸ்வரி நமோ நமः.
வாக்பியை வாக்பியை
வாக்பே வாக்யை
வரதஹஸ்தாயை
வரதஹஸ்தாயை
வரதாயை நமோ நமக.
வரதாயை நமோ நமः.
இன்னொரு நாள் இன்னொரு ஸ்லோகம் பார்க்கலாம்.